வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் சன்னதி தரும் சங்கதி நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஏதேனும் ஒரு கோயிலோட தகவலை பற்றி பார்த்துட்ருக்கோங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடகராசி நேயர்களுக்கான கற்கடேஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்கலாங்க. இந்த கோயில் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர் மாவட்டம் திருந்துதேவன்குடி அப்படின்ற இடங்க. இக்கோயிலுடைய மூலவர் கற்கடேஸ்வரர், அம்பாள் அபூர்வநாயகி, அருமருந்து நாயகி அப்படின்ற பெயர்களில் அழைக்கப்படுறாங்க. இக்கோயிலுடைய தல விருட்சகம் நங்கை மரம், தீர்த்தம் நவபாஷண தீர்த்தம். தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி வடகரை தலங்களில் இது நாற்பத்தி இரண்டாவது தலமாகும். இத்தலத்துடைய சிறப்புகளில் பார்த்தால் இத்தலம் சிவஸ்தலமாகும். சிவஸ்தலத்தில் இத்தலத்தில் நவக்கிரக சன்னதி கிடையாது. இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இத்தலத்தில் மூலவர் ஒருவர் சோமஸ்கந்தர் எனவும் அம்பிகைகள் இருவராகவும் பிரிக்கப்பட்டு அழைக்கப்படுகின்றனர். அந்த இரண்டு அம்பாளும் பக்கத்து பக்கத்து சன்னதிகளில் அமைக்கப்பட்டு வழிபடப்பட்டு வருகின்றனர். இத்தல மூலவரில் இந்திரனால் வெட்டப்பட்ட காயமும் மற்றும் நண்டுகள் திருமேனியில் ஐக்கியமான துளையும் உள்ளது. முன்னொரு சமயம் இப்பகுதியை ஆண்ட சோழ மன்னன் ஒருவனுக்கு வாதநோய் ஏற்பட்டு பல வைத்தியங்கள் பார்த்தும் குணமாகவில்லை. அம்மணன் என்ற சிவபக்தர் பலமுறை சிவனிடம் வேண்டி தீராத நோயாகிய வாத நோயை தீர்க்கும்படி அருளி சிவனிடம் வேண்டினார். அவரின் வேண்டுதலிற்கிணங்க தம்பதியர் உருவில் சிவனும் பார்வதியும் அரசவைக்கு வந்தனர். வைத்தியர் உருவில் வந்த சிவனும் பார்வதியும் விபூதியை தீர்த்தத்தில் கரைத்து கொடுத்தனர். அந்த மருந்தை சாப்பிட்ட உடனே மன்னனின் நோய் நீங்கி எழுந்தான். அப்பொழுது மன்னன் பல பரிசுகள் கொடுத்தும் இறைவன் வாங்கவில்லை. அதற்கு வைத்தியராக வந்துள்ளது இறைவனான் என்றதை அறியாமல் மன்னன் இவ்வளவு பொன்னும் பொருளும் கொடுத்தும் வேண்டாம் என்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று வினவினான். அதன் பின்பு மன்னனை அழைத்து கொண்டு சற்று அருகில் இருக்கும் இடத்தில் கொண்டு போய் நிறுத்தி இவ்விடத்தில் இருக்கும் லிங்கத்திற்கு கோயில் எழுப்பும்படி கூறினர். பிறகு அந்த லிங்கத்தில் இருவரும் ஐக்கியமானர். அதன் பின்பே மன்னனுக்கு வந்தது வைத்தியர் அல்ல, வைத்தியர் உருவில் வந்தது சிவனும் பார்வதியும் என அறிந்தார். உடனே அந்த இடத்தை தோண்டி அங்கிருந்த லிங்கத்திற்கு வேறொரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. அப்பொழுது அங்கு லிங்கம் மட்டுமே இருந்ததால் அம்பாள் சிலை தனியாக நிறுவப்பட்டது.
ஆனால் முன்னொரு காலத்தில் அந்த இடத்தில் லிங்கம் இருந்தது. அதுதான் வந்து பூமியின் அடியில் சென்றுள்ளது. எனவே அதை அறிந்த மன்னன் லிங்கம் இருந்திருந்தால் அம்பாளும் இருந்திருப்பாள் என்று அம்பாளையும் தேடி பார்த்தனர். கிடைக்கவில்லை என்பதால் புதிய அம்பாளை நிறுவினர். அந்த அம்பாள் சன்னதிக்கு அருமருந்து நாயகி எனவும் பெயரிடப்பட்டு அழைக்கப்பட்டாள். அதன் பின்பு காணாமல் போன சிலை மீண்டும் கிடைத்ததால் அந்த அம்பாளை அபூர்வ நாயகி என அந்த அம்பாளையும் அருகிலேயே பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். இதனாலேயே அக்கோயிலில் இரண்டு அம்பாள்கள் இருந்து வழிபட காரணமாயிற்று. இத்தலத்தில் விநாயகர் கற்கட விநாயகர் என்றும், முருகர், வள்ளி தெய்வானை மற்றும் நடராஜர் ஆகியோர் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க இத்திருத்தலத்தில் அருள்பாலிக்கின்றனர். இத்திருத்தலத்தில் யோகச்சந்திரன் உள்ளார். இத்திருத்தலத்தின் நுழைவாயிலில் சந்திரன் சன்னதி தனியாக உள்ளது. இவர் யோக நிலையில் அமைக்கப்பட்டுள்ளார். யோகசந்திரனாக காட்சி தந்து ஜாதகத்தில் சந்திர திசை உள்ளவர்கள் இவருக்கு வெண்ணிற வஸ்திரம் சாற்றி வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மேலும் புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம் மற்றும் கடகராசிக்காரர்களுக்கான பரிகார தலமாக இத்திருத்தலம் அமைகிறது. இத்திருத்தலத்தில் உள்ள மூலவரின் திருமேனியில் நண்டு ஐக்கியமான துளைகளும் உள்ளன. சிவராத்திரி மற்றும் திருக்கார்த்திகை அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் மற்றொரு திருத்தலம் பற்றி காண்போம். நன்றி.